அனைவருக்கும் காலை வணக்கம். வெற்றி டிவியின் பத்திரிகை நேர நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று என்னுடன் இணைந்திருக்கின்றார் நமது செய்தி வாசிப்பாளர் நிலுஜா. வணக்கம் நிலுஜா.
வணக்கம் டிலக்ஷி.
இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது, தமிழரசு கட்சியுடன் இணைய முடியாது, சித்தார்த்தன் அறிவிப்பு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பாக களமிறங்குவோம் என்கின்றார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு நாங்களாக பார்த்து தருவோம், இவ்வாறான நிலைப்பாட்டை அழைப்பினூடாக தமிழரசு கட்சி கூறியிருப்பதாகவே தெரிகிறது. தமிழரசு கட்சியின் அறிவிப்பானது இதனை காட்டுகிறது. அப்படியான நிலைப்பாட்டில் நாங்கள் அவர்களுடன் இணைய முடியாது என்று புளொட்டின் யாழ் மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் பொதுச்சபை கூட்டம் வவுனியா விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்றது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஆஹ் அவர் தெரிவித்ததாவது, பல்வேறு விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடினோம். தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பது நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்ற விடயம். ஒரு கட்சி மற்ற கட்சியின் மீது ஆதிக்கம் செலுத்துவதை விடுத்து உண்மையான கூட்டாக செயற்பட வேண்டும். அன்று தமிழரசு கட்சியின் சின்னத்தில் நாங்கள் கூட்டமைப்பாக செயற்பட்டிருந்த போது பல பிரச்சனைகள் உருவாகியிருந்தன என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி பத்தாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்ததாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக ரணில் சஜித்தை இணைக்கும் முயற்சி தோல்வி அடைந்தது, தனித்தனியாகவே இருதரப்பு தேர்தலை சந்திக்கும் நிலை என்ற தலைப்பின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து செயற்படுவது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்துள்ள நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெளியேறுவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் இணைந்து இந்த ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தனி கூட்டணியாக போட்டியிடுவதற்காக பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி அண்மையில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தியதுடன் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தெரிவித்திருந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி நான்காம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக மஹிந்த நாவலுடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம், ரோஹித அபேகுணவர்தன என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக, பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச, தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஆகியோருடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவோம், பொது தேர்தலில் போட்டியிடும் கட்சி மற்றும் சின்னம் தொடர்பில் இன்று அறிவிப்போம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக இணைப்பிற்கு தடையாகும் இரு நிபந்தனைகள் என்ற தலைப்பின் கீழ் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிட ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை இணைக்கும் மேற்கொண்டு வரும் பேச்சுவார்த்தை ஐக்கிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்டிருக்கும் பிரதான இரண்டு நிபந்தனைகளால் தடைப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த முக்கியஸ்தரிடமிருந்து தெரிய வருகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி நான்காம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையை நடத்தும் செய்தியாக ஆணையை தாருங்கள் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி பக்க பலத்தை வழங்கும். எமது நாடு இங்கு வாழும் இருநூற்றி இருபது லட்சம் மக்களுக்கு பல்வேறு சவால்களை எதிர்கொண்டுள்ளதால் ஐக்கிய மக்கள் சக்தியின் பயணத்தை நேர்மறையாகவும் முற்போக்கானதாகவும் இருக்கும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தமிழரசுடன் மீண்டும் இணைய முடியாது, அவர்கள் எம்மிடம் வரலாம் சித்தார்த்தன் என்ற தலைப்பின் கீழ் தமிழரசு கட்சியின் அறிவிப்பின் மூலம் ஆதிக்கம் தமிழரசு கட்சியினுடையதே, வந்து சேருங்கள், உங்களுக்கு நாங்களாக பார்த்து தருவோம் என்ற என்றான நிலப்பாட்டை கூறியிருப்பதாகவே தெரிகின்றது. அப்படியான நிலைப்பாட்டில் உள்ளவர்களுடன் நாம் மீண்டும் இணைய முடியாது என யாழ் தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவரும் யாழ் மாவட்ட முன்னாள் எம்பியுமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி நான்காம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக கூட்டணி அமைக்கும் பேச்சுக்கள் தோல்வியடையும் சாத்தியம் என்ற தலைப்பினூடாக செய்தி ஒன்று காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக ஐக்கிய மக்கள் சக்தியினால் முன்வைக்கப்பட்டுள்ள பிரதான இரண்டு நிபந்தனைகள் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை இணைக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து முன்னெடுக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சிகள் வட்டாரங்களில் இருந்து தெரிய வருகிறது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகளை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் பரந்த அரசியல் கூட்டணி ஒன்றை அமைத்துக் கொள்வதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சியாளர் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி பத்தாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே கட்டம் போட்ட செய்தியாக தமிழ் பொது வேட்பாளரை எதிர்த்தவரின் மீள இணையும் அழைப்பில் சந்தேகம் நீதியரசர் விக்னேஸ்வரன் தெரிவிப்பு என்ற தலைப்பின் கீழ் தமிழரசு கட்சியில் தமிழ் தேசிய வேட்பாளரை எதிர்த்ததுடன் தமிழ் தேசிய பற்றாளரான ஸ்ரீதரன் மீது நடவடிக்கை எடுக்க பார்க்கும் இந்த நபர் எவ்வாறு எம்மை மீண்டும் வந்து இணையுமாறு அழைக்கலாமா? அழைத்தாலும் அவரின் உண்மை பற்றி சந்தேகம் எழுகின்றது என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் யாழ் மாவட்ட முன்னாள் எம்பியுமான நீதியரசர் வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி நான்காம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக பதிமூவாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது பரீட்சார்த்திகள் ஒன்பது ஏ சித்தியை தனி ஒன்பது ஏ சித்திகள் மாகாண மட்டத்தில் தெற்கு கிழக்கு மேல் சப்ரகமுவ முன்னிலையில் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக நேற்று வெளியான சாதாரண ப பரீட்சையின் முடிவுகளின் பிரகாரம் பதிமூவாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது பரீட்சார்த்திகள் ஒன்பது பாடங்களில் ஏ சித்தி பெற்றுள்ளனர். இரண்டு தசம் ஒன்று இரண்டு வீதமானோர் ஒன்பது பாடங்களிலும் சித்தியை பெறவில்லை. முதல் பத்து நிலையின் நிலைப்பேற்றிலும் மாணவர் முன்னிலையில் உள்ளனர். அக்டோபர் முதலாம் திகதி முதல் பதினான்காம் திகதி வரையில் மீள்திருத்தங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். பரீட்சை திணைக்களத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து ஆறாம் முதல் தேதியில் பதினைந்தாம் திகதி வரையில் மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெற்றது. பரீட்சை பெறுபவர்கள் நேற்று முன்தினம் நள்ளிரவு வெளியிட்டோம்.
நான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பரீட்சைகளுக்கு விண்ணப்பித்திருந்த நிலையில் நான்கு லட்சத்தி பதினையாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றியிருந்தனர். முதல் தடவையாக பரீட்சைக்கு தோற்றிய மூணு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு பரீட்சார்த்திகளும் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி நான்கு நான்காயிரத்தி இருநூற்றி இருபத்தி எட்டு பேர் உயர்தர கல்விக்கு தகுதி பெற்றுள்ளனர். உயர்தர கல்விக்கான சுற்றறிக்கையில் தெரிய வந்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பதவியிலிருந்து பதவியிலிருந்து ஜேவிபி செயலாளர் ரில்வின் விலகுகிறார் என்ற தலைப்பின் கீழ் நான் சாகும் வரை ஜேவிபி காரன் தான், இதில் மாற்றம் எதுவும் வராது, ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீ நீடிக்க வேண்டும் என்றில்லை, பொதுச் செயலாளர் பதவியை புதியவரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளேன் என ஜேவிபியின் செயலாளர் ரில்வி சில்வா தெரிவித்துள்ளார். பிபிசி சிங்கள சேவைக்கு வழங்கிய நேர்காணலிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பிபிசிக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் தனது கடந்த காலம் பற்றியும் விவரித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி நான்காம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தனித்த அல்லது இணைந்த தேர்தலில் களமிறங்குவதா பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுவதாக கூறுகின்றார் மனோ கணேசன் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் நாடளாவிய ரீதியில் தமிழ் முற்போக்கு கூட்டணி தனித்து போட்டியிடுவதா இல்லையா எனும் விடயங்களை அடிப்படையாக கொண்டு இதர கட்சிகளுடன் கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தெஹிவளையில் நேற்று நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபை ஈடுபடாது, சங்கு சின்னத்தையும் பயன்படுத்த வேண்டாம் என்ற தலைப்பின் கீழ் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபை நேரடியாக ஈடுபடாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தீர்மானம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலை உப்புவெளி ஆயர் இல்ல மண்டபத்தில் நடந்த பொதுச்சபை கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் தமிழ் தேசிய கட்சிகளும் இணைந்து ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்கி பொது வேட்பாளரை களமிறக்கின. ஆனால் அதுபோல் பாராளுமன்ற தேர்தலில் நேரடியாக தேர்தலில் ஈடுபடுவதில்லை என்று பொதுச்சபை முடிவெடுத்துள்ளது. மேலும் பொது சின்னமாகிய சங்கு சின்னத்தை இத்தேர்தலில் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு பொது கட்டமைப்புக்குள் உள்ள கட்சிகளிடம் கேட்பதும் என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பரீட்சைக்கு முன் கசிந்த மூன்று வினாக்களுக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்க நடவடிக்கை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. தரம் ஐந்து புலமை பரீட்சைக்கு முன்னதாக சமூக வலைதளங்களில் வெளியானதாக கூறப்படும் மூன்று வினாக்களுக்கு பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் புள்ளிகளை வழங்க கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. புலமை பரீட்சையை மீள நடத்துவது மாணவர்களின் மனநிலையை பாரிய பாதிப்பை நெருக்கடியையும் ஏற்படுத்தும் என்பதாலும் அனைத்து மாணவர்களுக்கும் நியாயமான தீர்வை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ள கல்வி அமைச்சு இலங்கைக்கான விரிவ கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நான்காயிரம் வாகனங்கள் குறித்து ஆராய்வு என்ற தலைப்பின் கீழ் பல அரசு நிறுவனங்களில் காணாமல் போன மற்றும் இடமாற்றப்பட்டுள்ள நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் தொடர்பில் விசேட கணக்காய்வு ஆரம்பிக்கப்பட்டு முழுமையான அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ சி விக்ரத்தன் தெரிவித்துள்ளார். அதனை அரசு நிறுவனங்களையும் உள்ளடக்கும் வகையில் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி நான்காம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக நாணய நிதிய அதிகாரிகள் நாளை மறுதினம் வருகை என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக இலங்கைக்காக விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்றிட்டங்கள் தொடர்பாக மூன்றாம் கட்ட மீளாய்க்காக நாளை மறுதினம் புதன்கிழமை சர்வதேச நாணய நிதிய அதிகாரிகள் நாட்டுக்கு வருகை தர உள்ளனர். நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இத்தேர்தலுக்கு முன்பாக சுமார் ஒரு மாத காலம் நாடளாவிய ரீதியில் சகல வேட்பாளர்களும் முன்னெடுக்கப்பட்ட பிரச்சாரங்களில் பிரதான பேசுபொருளாக பொருளாதார மீழ்ச்சியும் சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகளுமே காணப்படுகின்றன. அதற்கமைய தேர்தலுக்கு முன்னர் வாஷிங்டனில் நடைபெற்ற ஊடக சந்திப்பொன்றில் இலங்கை தொடர்பில் கருத்து வெளியிட்ட நாணய நிதிய சர்வதேச நாணய நிதியம் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே கட்டமோட்ட செய்தியாக சங்கு சின்னத்தை பெறுவதற்கு முயற்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கடிதம் என்ற தலைப்பின் கீழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு சங்கு சின்னத்தை கோரி தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக கட்டமைப்பின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் பொது கட்டமைப்பாக சிவில் அமைப்புகளுடன் இணைந்து அரியநேத்திரனை தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்க இறக்கியிருந்தது குறித்து என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி நான்காம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக முட்டை உணவுப் பொருட்களின் விலை நள்ளிரவு முதல் குறைப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக முட்டையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து உணவுப் பொருட்களின் விலைகளும் நள்ளிரவு முதல் குறைக்கப்படும் என அகில இலங்கை சிற்றுண்டி சாலை மற்றும் பேக்கரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருக்ஷான் தெரிவித்தார். நேற்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே இவ்வாறு கருத்து தெரிவித்தார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில் முட்டை விலை கடந்த காலங்களில் அறுபது ரூபாய் தொடக்கம் எழுபது ரூபாய் வரையில் அதிகரித்திருந்தது. இதன் விரிவான செய்தி வந்து பதினோராம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பத்து பாரிய மோசடிகள் ஊழல் குறித்து விசாரணை ஜனாதிபதி அனுர முடிவு என்ற தலைப்பின் கீழ் நாட்டை உலுக்கிய பத்து பாரிய மோசடிகள் மற்றும் ஊழல்களை விசாரிப்பதற்கான நடவடிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் முன்னாள் அமைச்சர்களும் எதிரான பல செய்தி காணப்படுகின்றன என்ற செய்தி காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக உடனடியாக யுக்திய நிறுத்தம், கடந்த ஆட்சியில் பெரும் சர்ச்சைகளுடன் இடம்பெற்று வந்த யுக்திய நடவடிக்கை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் நிறுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து யுக்திய நடவடிக்கைக்காக யுக்திய நடவடிக்கைக்காக விசேட கடமையாற்றிய போலீசார் அனைவரையும் உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் கடமையில் இருந்து என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் இரண்டின் விரிவான செய்திகளும் நான்காம் மற்றும் இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகை நடத்த செய்தியாக அக்டோபர் முதல் எட்டாம் தேதி வரையில் தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக பொது தேர்தலில் தபால் மூல வாக்களிப்பு எதிர்பார்த்துள்ள அரசு சேவையாளர்கள் அக்டோபர் முதலாம் தேதி முதல் அக்டோபர் எட்டாம் தேதி வரையில் விண்ணப்பிக்க முடியும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பித்த அரச அனைத்து அரசு உத்தியோகத்தரும் பொது தேர்தலில் போது தபால் மூல வாக்களிப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டும். தபால் மூல வாக்களிப்புக்கு தகவை பெற்றுள்ள அரசு உத்தியோகத்தர்கள் நாளை முதல் எதிர்வரும் எட்டாம் தேதி வரையில் தங்களுடைய விண்ணப்பங்களை உரிய மாவட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே சாதாரண தர பரீட்சை முடிவில் பதிமூவாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது பேர் ஒன்பது ஏ சித்தி காலி மாணவி முதலிடம் என்ற தலைப்பின் கீழ் இவ்வருடத்திற்கான கல்வி பொதுத்தரதர சாதாரண பரீட்சை பெறுபவர்களின் பிரகாரம் காலி சங்கமித்த மகளிர் கல்லூரி மாணவி ஹிருணி மல்சா குமாரதுங்க நாடளாவிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தினக்குரல் பத்திரிகையிலே முன்பக்க செய்தியாக காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இவ்வாரம் ஜெனீவா பயணமாகும் சிவில் சமூக பிரதிநிதிகள் உறுப்பு நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த உத்தேசம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. விரிவான செய்தியாக இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்று கீழ் ஒன்று தீர்மானத்தை மீண்டும் கால நீடிப்பு செய்ய கோரி பிரிட்டன் தலைமையிலான இணையரசு நாடுகளால் தயாரிக்கப்பட்டுள்ள வரைவை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் வாக்கெடுப்புடன் நிறைவேற்ற வேண்டிய நிலை ஏற்படலாம் என்பதால் அதற்கான ஆதரவை கோரி உறுப்பு நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதற்காக இலங்கை இலங்கையை தளமாக கொண்டு இயங்கி வருகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே ஆசிரியர் தலையங்கமாக உண்மையை தேர்ந்தெடுத்தல் எப்போதுமே சவாலானது என தலைப்பின் கீழ் கடந்த சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி உலக செய்தி தினமாகும். உண்மையை தேர்ந்தெடு என்பது இந்த வருட உலக செய்தி தினத்தை கருப்பொருளாகும். தவறான தகவல்களில் பெருக்கத்தால் ஊடகங்கள் மீதான நம்பிக்கை குறைந்து வரும் காலகட்டத்தில் உண்மையான அறிக்கைகள் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை பொருத்தமான நேரத்தில் இந்த கருப்பொருள் நினைவூட்டக்கூடும். காலையில் பத்திரிகை வாசிப்பது நாளில் தொடக்கத்தை குறித்து ஒரு காலம் இருந்தது. பெரும்பாலும் சகல தரப்பினரும் உலக விவரங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு துல்லியமான மற்றும் நன்கு ஆய்வு செய்யப்பட்ட தகவல் பெற்றுக் கொள்வதற்கு பத்திரிகையின் பக்கங்களை நம்பினர். ஆனால் இன்று பத்திரிகை உலகம் மிகவும் வித்தியாசமானதாக மாறிவிடுகின்றது. டிஜிட்டல் யுகம் விரிவடைந்ததால் ஊடக பரபரப்பு துண்டு துண்டாகிவிட்டது. மக்களுக்கு செய்திகளை அறிவிப்பதற்கு அதிக வழிகள் காணப்படுகின்றன. ஆனால் நம்பகத்தன்மையை சந்தேகமிக்க அதிக காரணங்களும் இருப்பதை நிராகரிக்க முடியாது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக ஜனாதிபதியின் நியமனங்கள் தொடர்பில் விமர்சனங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியின் ரஞ்சித் மத்தும பண்டார என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவே போட்டியிட இருக்கின்றோம். ஊழல் மோசடியுடன் தொடர்பட்ட எவரையும் எமது கூட்டணியில் இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே உலக செய்தியாக இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்தார் ஜோ பைடன் என்ற தலைப்பின் கீழ் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் குண்டு வீசி கொண்டு பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கும் நடவடிக்கை என அமெரிக்க ஜனாதிபதி பைடன் கருத்து தெரிவித்துள்ளார். பயங்கரவாத அமைப்பான ஹிஸ்புல்லாவின் தலைவர் நஹஸ் நஸ்ரல்லாவை தங்களது விமானப்படை ஏவுகணையால் தாக்கி கொன்றது என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்தது. இது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கூறியதாவது: தன்னை தற்காத்துக் கொள்ளும் இஸ்ரேல் உரிமையை அமெரிக்கா ஆதரிக்கின்றது. ஹிஸ்புல்லா தலைவர் ஹைசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டது ஆயிரக்கணக்கான அமெரிக்கர்கள், இஸ்ரேலியர்கள் மற்றும் லெபனான் குடிமக்கள் உட்பட பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கும் நடவடிக்கை என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக சுமந்திரன் தமிழ் தேசியத்துக்கு ஏற்றவாறு நடந்தாரா, சி வி விக்னேஸ்வரன் கேள்வி, தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒருபோதும் இணைய மாட்டேன் என்கின்றார் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக சுமந்திரனின் அழைப்புக்கு அமைவாக தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைய போவதில்லை, அதனை வேண்டுபவர்களின் கடந்த கால சிந்தனைகளுக்கும் நடத்தைகளுக்கும் அதற்கு அனுசரணை தருவதாக அமைந்தனவே என்பதை எமது மக்கள் சிந்திக்க வேண்டும். நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சேரும் வாய்ப்புகள் இல்லை, சுட்ட மண்ணும் சுடாத மண்ணும் என்றென்றும் ஒன்று சேராது என்று தமிழ் மக்கள் கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். வாரம் ஒரு கேள்வி பகுதியில் சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்றவர்களை திரும்ப அழைத்துள்ளார். நீங்களும் தமிழ் தேசியத்தில் ஈடுபாடுடையவர் அனைவரும் சேர்ந்து தேர்தலில் நிற்பது அவசியம் என்று கூறியுள்ளார். அப்படியாக நீங்களும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் மீண்டும் சேருங்கள், வாய்ப்புள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே விளையாட்டுச் செய்தியாக சனத் ஜெயசூரிய தலைமையை பயிற்றுவிப்பாளராக நியமனம் என்ற தலைப்பின் கீழ் இடைக்கால தலைமை பயிற்றுவிப்பாளராக அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகளில் நடைபெற்ற டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளில் இலங்கை மோசமான செயல்பாட்டிற்கு பிறகு தலைமை பயிற்சியாளராக கிறிஸ் ரில்லாவுக்கும் ஆலோசகர் பயிற்சியாளர் மகேல் ஜெயவர்தன ஆகியோர் பதவி விலகியதை செய்ததை தொடர்ந்து இந்த இடைக்கால நியமனம் வழங்கப்பட்டது. இடைக்கால பயிற்றுவிப்பாளராக பணியாற்றிய அவர் சமீபத்தை வெற்றிகளை தொடர்ந்து தலைமை பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகிறது. தனியார் கடன் மறுசீரமைப்பு விரிவுபடுத்த வேண்டும் என்ற தலைப்பினூடாக ஆசிரியர் செய்தி வரையப்பட்டுள்ளது. அதன் விரிவான செய்தியை பார்த்தோமானால், சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை செய்து கொண்டிருக்கிற விரிவாக்க நிதி வசதி ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான பயணம் தொடரும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவித்துள்ள சூழலில் அந்த உடன்படிக்கைக்கு அமைவாக விரைவில் சர்வதேச தனியார் கடன் மறுசீரமைப்பு செய்து கொள்ள வேண்டிய தேவை காணப்படுகின்றது. ஏற்கனவே சர்வதேச கடன்களில் இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு செய்யப்பட்டு அதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இந்நிலையில் விரைவாக தனியார் துறையினரிடம் பெறப்பட்ட கடன்களுக்கு மறுசீரமைப்பு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியுள்ளது. இது இவ்வாறு இருக்க இலங்கை சர்வதேச தனியார் பிணைமுறியாளர்கள் மற்றும் வர்த்தக வங்கியில் பெற்றுள்ள பதினேழு தசம் ஐந்து மில்லியன் டாலர் கடன்களை மறுசீரமைப்பு செய்வதற்காக இணக்கப்பாடு அண்மையில் எட்டப்பட்டது. உள்நாட்டில் டாலர்களின் பிணைமுறி கடன்களை வழங்கிய வங்கிகளின் கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் மற்றும் சர்வதேச பிணைமுறி கடன் வழங்கிய நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் நடத்திய பேச்சுவார்த்தையின் விளைவாக இந்த இணக்கப்பாடு இரண்டு வாரங்களுக்கு முன்னர் எட்டப்பட்டது. மேலும் சீன அபிவிருத்தி வங்கியிடம் பெறப்பட்ட மூன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் தனியார் தனியார் கடனை சீரமைப்பதற்கு செய்வதற்காக நிதி நிபந்தனைகள் தொடர்பிலும் கொள்கை ரீதியான இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக எட்டப்பட்டதாக அண்மையில் அறிவிக்கப்பட்டது என்ற செய்தி ஆசிய தலையங்கத்தினூடாக காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக தேசிய பட்டியலுக்கு உத்தரவாதம் இல்லை என்ற தலைப்பின் கீழ் சஜித் இறுக்கமான நிலைப்பாடு, பங்காளி கட்சிகள் தடுமாற்றம் என்ற த- செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் உலக செய்தியாக காணப்படுகின்றது. நேபாளத்தில் வெள்ளம், மண் சரிவுகளில் நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் உயிரிழப்பு, நூறு பேர் காயம் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. நேபாளத்தில் அடைமழை காரணமாக இடம்பெற்ற பாரிய வெள்ள அனர்த்தம் மற்றும் மண் சரிவுகளில் சிக்கி குறைந்தது நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் பலியானதுடன் நூறு பேருக்கு அதிகமானோர் காயமடைந்துள்ளனர். அதே சமயம் தலைநகர் காத்மண்டுவை சுற்றியுள்ள பள்ளத்தாக்கு பிராந்தியத்தில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. வெள்ளத்தில் மூழ்கியுள்ள மூவாயிரத்தி அறுநூறு பேருக்கு அதிகமானோர் மீட்பு பணியாளர்களால் மீட்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் நாளை செவ்வாய்க்கிழமை வரையில் மழை தொடரும் தொடரும் அச்சுறுத்தல் உள்ளதாக காலநிலை அவதான நிலையம் எதிர்வு கூறியுள்ளது. அதே சமயம் சில பிராந்தியங்களில் வெள்ள நீரால் அடித்து செல்லப்பட்ட மண் சகதியில் சிக்கி பல வாகனங்கள் புரண்டுள்ளதுடன் வீடுகளும் இடிந்து விழுந்துள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே கேலி சித்திரமாக கமெண்ட் கந்தர் என்ற தலைப்பின் கீழ் சஜித் தீர்மானம் ரணகளத்தை ஏற்படுத்த போகுது பாருங்கள் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கப்பட்டிருந்த விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளதாம். ஆனாலும் அவருக்கு போலீஸ் இராணுவ பாதுகாப்பு தொடர்ந்து வழங்கப்படுமாம். இப்படியானால் விஐபி பாதுகாப்பில் ஈடுபட்ட இரண்டாயிரம் மெய்ப்பாதுகாவலர் அந்த பொறுப்புகளிலிருந்து நீங்கியுள்ளதாக சொல்லப்படுகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
வீரகேசரி பத்திரிகையின் விளையாட்டு செய்தியாக அமைந்திருக்கிறது. சர் ஜான் டாபர்ட் சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் பங்கேற்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. கல்வி அமைச்சின் வடிக வழிகாட்டலில் இலங்கை பாடசாலைகளில் மெய்வல்லுநர் சங்கம் ஏற்பாடு செய்துள்ள தொண்ணூற்றி இரண்டாவது ரிட்ஸ்பரி சர் ஜான் டாபர்ட் சிரேஷ்ட மெய்வல்லுநர் போட்டி கொழும்பு சுகதாச விளையாட்டரங்கில் இன்று திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இப்போட்டியில் பனிரெண்டாவது வருடமாக ரிட்ஸ்பரி அனுசரணை வழங்குகின்றது. இன்று முதல் நான்கு தினங்களுக்கு நடைபெறவுள்ள இப்போட்டியில் வடக்கு, கிழக்கு, மலையகம் உட்பட நாடு முழுவதிலும் உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகளை சேர்ந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கேற்க உள்ளனர். பதினாறு வயதுக்குட்பட்ட, பதினெட்டு வயதுக்குட்பட்ட, இருபது வயதுக்குட்பட்ட ஆகிய மூன்று வயது பிரிவுகளிலும் ஆண் பெண் இருபாலருக்கும் போட்டிகள் நடத்தப்படுவது. மொத்தமாக இருபத்தி எட்டு சாம்பியன், இருபத்தி இருபத்தி எட்டு இரண்டு இடங்களுக்கான ரிட்ஸ்பரி கிண்ணங்களுடன் ரிட்ஸ்பரி ஒட்டுமொத்த சாம்பியன் கிண்ணமும் வழங்கப்படும். ஒவ்வொரு வயது பிரிவிலும் சுவட்டு நிகழ்ச்சிகளிலும் மைதான நிகழ்ச்சிகளிலும் நூறுக்கும் மேற்பட்ட போட்டி நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளன. இதனை விட தொடர் ஓட்ட போட்டிகளும் நடைபெற உள்ளன என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக I M F குழு இலங்கைக்கு இரண்டாம் தேதி வருகை என்ற தலைப்பின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தின் பணியாளர் குழு நாளை மறுதினம் இரண்டாம் தேதி இலங்கை வரவுள்ளது. இலங்கையின் புதிய அரசியல் தலைமை என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலும் அதனை ஒட்டிய வண்ணமாக ஃப்ரைட் ரைஸ் கொத்து ரொட்டியின் விலை குறைப்பு என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த பத்திரிகையான தமிழ் மிரரின் இ பேப்பர் பிரதான தலைப்புச் செய்தியாக காணப்படுகின்றது. பிரிந்தவர்கள் மீண்டும் இணையுங்கள், நாங்கள் போக முடியாது என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. சவால் மிக்க ஒரு சூழலில் இந்த தேர்தல் இருப்பதால் இணங்கி வந்து இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்குமாறு இருகரம் நீட்டி அழைக்கின்றோம்.
அவர்கள்தான் விட்டு சென்றார்கள், எனவே அவர்கள்தான் வர வேண்டும். அவர்கள் வந்தால் எமது கட்சியோடு சிவில் அமைப்புகளோடும் கூட்டோடும் கலந்துரையாட பின்னரே முடிவை எடுக்கலாம். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணையுமாறு தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதுடன் பாராளுமன்ற தேர்தல் வடக்கு கிழக்கு வெளியில் போட்டியிடுவது தொடர்பிலும் பரிசீலிக்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் பேச்சாளர் ஏம் சுமந்திரன் தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக மகன் ஒரு நாள் அரசாழ்வார் என்று ஜோதிடர் துறவியருக்குமான கூறினார் பௌத்த மதகுரு. ஜனாதிபதியின் தாயார் சீலவதி உருக்கம் என்ற தலைப்பின் கீழ் இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார வாழ்க்கை தொடர்பில் அவரது தாயார் சீலவதி ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்கவின் அரசியல் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து வெளியிட்டுள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக பிரெட் ரைஸ் கொத்து விலை குறைப்பு என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பிரெட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டியின் விலை ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு முதல் நாற்பது ரூபாவால் குறைக்கப்படும் என உணவகங்கள் மற்றும் உணவக உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. சமீப சமீப காலமாக முட்டை விலை குறைந்துள்ளதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் வெதுவக பொருட்களின் விலைகள் இதுவரையில் எந்த மாற்றமும் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக வீடு சின்னத்தில் போட்டியிட தமிழரசு கட்சி அழைப்பு, வடக்கு கிழக்குக்கு வெளியேயும் இம்முறை போட்டி என்ற தலைப்பின் கீழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்றவர்களை இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னத்தில் பொது தேர்தலில் போட்டியிட அழைப்பு விடுக்கவும், வடக்கு கிழக்கு வெளியேயும் தமிழ் மக்கள் வாழும் மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சி இம்முறை போட்டியிட பரிசீலனை செய்யவும் கட்சியின் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக இந்திய அமைச்சர் இலங்கை வருகின்றார், ஜெய்சங்கர் கொழும்பில் முக்கிய சந்திப்பு. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் அடுத்த வாரம் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நிர்வாக நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இதன்படி ஒரு நாள் விஜயமாக காணப்படுகின்ற என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக செலவினங்களை கட்டுப்படுத்த நடவடிக்கையற்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தியாக விளையாட்டு அமைச்சின் நிதி ஒதுக்கீடுகள் செலவு செய்யப்பட்டமை குறித்து புள்ளி விவரங்கள் உள்ள போதிலும் அதன் முன்னேற்றம் தொடர்பில் உரிய கணக்காய்வு நடத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி பக்கம் இரண்டாம் பக்கத்தில் காணப்படுகின்றது.
அடுத்த தமிழன் செய்தியாக கட்டமோட்டு செய்தியாக காணப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பில் போட்டியிட தமுக தீர்மானம் என்ற தலைப்பு காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. அதனை ஒட்டிய வண்ணமாக பதிமூவாயிரத்து முன்னூற்றி ஒன்பது மாணவர்கள் அனைத்திலும் ஏ சித்தி பரீட்சை ஆணையாளர் நாயகம் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழன் பத்திரிகையிலே இன்றைய முன்பக்க செய்தியாக காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக மீள்திருத்தத்துக்கான விண்ணப்பம் கோரல். சாதாரண பரீட்சையின் வினாத்தாள்களை மீள்திருத்த செய்வதற்காக விண்ணப்பங்கள் அக்டோபர் முதலாம் திகதி முதல் அக்டோபர் பதினைந்தாம் திகதி வரையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையின் பெறுபவர்கள் இணைய வழியூடாக உத்தியோகபூர்வமாக சனிக்கிழமை நள்ளிரவு வெளியாகியுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சர்வதேச புத்தக கண்காட்சியை பார்வையிட்டார் ஜனாதிபதி அனுர என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. இலக்கிய மாதத்தையொட்டி இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தினால் இருபத்தி ஐந்தாவது தடவையாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கொழும்பு சர்வதேச புத்தக கண்காட்சியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நே சனிக்கிழமை அன்று பார்வையிட்டார் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக வேலுக்குமாரை இணைத்துக் கொள்ளப் போவதில்லை என சஜித் உறுதி என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. பொது தேர்தலில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிடுவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர் பழனி திகாம்பரம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக பேக்கரி பொருட்களில் விலைகளில் மாற்றமில்லை என்ற செய்தி காணப்படுகின்றது. முட்டை விலை குறைக்கப்பட்டாலும் முட்டை தொடர்பான பேக்கரி பொருட்கள் விலையை குறைக்க முடியாது என அகில இலங்கை பேக்கரி சங்கம் தெரிவித்துள்ளது. கோதுமை மாவின் விலையில் மாற்றம் ஏற்பட்டால் மாத்திரமே பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகள் திருத்தப்படும் என அதன் தலைவர் ஜெயவர்தன தெரிவித்தார் என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக நீதி நல்வாழ்வுக்காக துடித்து குரல் கொடுத்தவர் என்ற தலைப்பினூடாக செய்தி காணப்படுகின்றது. நீதிக்காக மக்களின் நல்வாழ்வுக்காகவும் என்றும் துணிந்து குரல் கொடுத்த ஒரு அரசியல்வாதி குமார வெல்கம என்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் குமார வெல்கம அவர்களின் இறப்பு தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அனுதாப அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக பஸ் உரிமையாளர்கள் மீது வாள்வெட்டு என்ற செய்தி காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மணியந்தோட்டம் பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிளுடன் வாளுடன் முகம் மூடி அணிந்து நான்கு பேர் கொன்ற கும்பல் ஒன்று பஸ் உரிமையாளரை வாள்களால் தாக்கியதாக யாழ் போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியும் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக அரசியல் அதிகாரத்தை பெறும் வேலை திட்டம் எம்மிடம் இல்லை என்ற செய்தியும் காணப்படுகின்றது. இன்று நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி பக்கபலத்தை வழங்கும். எமது நாடு இங்கு வாழும் இருநூற்றி இருபது லட்சம் மக்களுக்கு பல்வேறு சவால்களை எதிர்கொண்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பயணம் நேர்மறையாக இருக்கும் இருக்கும் முற்போக்கானதுமாக இருக்கும் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்தில் காணப்படுகின்றது. அடுத்த செய்தியாக கட்டுப்பாட்டு விலையில் அரிசி வழங்க முடியாது. கட்டுப்பாட்டு விலையில் அரிசி வழங்க முற்பட்டால் வியாபாரம் முற்றாக வீழ்ச்சியடையலாம் என சிறிய மற்றும் நடுத்தர அரிசி உற்பத்தியாளர் மற்றும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது. இவை அனைத்தும் தமிழ் மிரர் பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக அமைகின்றன. இன்றைய தினம் வெளிவந்த பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். நாளைய தினம் பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் லேசிகா ரவிச்சந்திரன், வணக்கம்.
நீலுஜா ஜெயபாலன். வணக்கம்.